Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை 4. இதையெல்லாம் யோசித்தபடியே ரித்விக்கின் அருகில் அமர்ந்து பயணிக்கும் இந்த நொடியை பொக்கிஷமாக தன் மனதில் பதிய வைத்துக்கொண்டே அதை ரசித்தபடி இருந்த நக்ஷத்திரா ஒரு கட்டத்தில் கார் நின்றுவிட்டதை கூட உணராமல் அமர்ந்திருக்க அவள் முகத்தின் முன் சொடக்கிட்டு, ஹலோ மேடம், என்ன ட்ரீம் வேர்ல்டில் இருக்கீங்களா என்றான் ரித்விக். அதில் திடுக்கிட்டு அவனை திரும்பி பார்த்து, இல்லையே, இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை என்று நக்ஷத்திரா தடுமாற, அப்போ இறங்குங்க என்றான் ரித்விக். அதிலேயே பார்வையை திருப்பியவள் அவர்கள் ஒரு ஷாப்பிங் மாலின் பார்க்கிங்கில் இருப்பதைக் கண்டு, நாம வீட்டுக்கு போகலையா என்றாள் நக்ஷத்திரா. அதில் அவளை பார்த்து கேலியாக புன்னகைத்தவன், ட்ரீம் வேர்ல்டில் தானே இருந்த எனவும் சிரித்துக்கொண்டே ஏதோ யோசனை என சமாளிக்க முயன்றாள் நக்ஷத்திரா. அவள் முகத்தில் வழிந்த அசடை கண்டு புன்னகைத்தவன் இதற்கு மேல் வேறு எதுவும் கேட்டு அவளை தொந்தரவு செய்ய விரும்பாமல், சரி வா உள்ள போகலாம் என்று விட்டு நடக்க, நாம ஏன் இங்க வந்து இருக்கோம் தான் என்று கேட்டபடியே அவன் கரங்களை உரிமையாக கோர்த்து கொண்டவளை திரும்பி பார்த்தவன் எதுவும் சொல்லாமல் நடக்க, இப்படி ரித்விக்கோடு கைகோர்த்து நடப்பது அவளுக்கு கனவு போல் இருந்தது. அமைதியாக ரித்விக் மின் தூக்கிக்குள் செல்ல, ஏதாவது சர்ப்ரைஸா இருக்குமோ, ஊருக்கு போறதால எனக்கு ஞாபகமா ஏதாவது வாங்கி கொடுக்க நினைக்கிறாங்களோ என்றெல்லாம் எண்ணியவளாக அதன் பின் வேறு எந்த கேள்விகளும் கேட்காமல் அவனோடு சென்றாள் நக்ஷத்திரா. ரித்விக்கின் கைகளை கோர்த்தபடி அந்த கரங்களிலேயே கவனமாக இருந்தபடி அவ்வப்போது ஓர விழியில் அந்த இணைந்திருக்கும் கைகளை ரசித்தபடியே அவன் பின்னே சென்று கொண்டிருந்தவளின் மனமும் படபடவென எதை எதையோ எதிர்பார்த்து அடித்து கொள்ள நேராக பெண்களுக்கான ஆடைகள் விற்கும் கடையினுள் நுழைந்தான் ரித்விக். இங்க எதுக்கு வந்திருக்கோம் அத்தான் என்று உள்ளே நுழைந்தவுடன் ரித்விக்கையே அவள் கேள்வியாக பார்க்கவும், இங்க சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் சாப்பிட்டு போகலாம்னு வந்திருக்கோம், உனக்கு வேண்டியதை நீ ஆர்டர் செஞ்சுக்கோ என்றான் ரித்விக். அதில் லேசாக சினுங்கியவள், கேலி செய்யாதீங்க ரிது அத்தான், எதுக்கு இங்க நாம இப்போ வந்திருக்கோம் என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போதே சட்டென ஏதோ தோன்ற, தர்ஷு அக்காவுக்கு ஏதாவது வாங்கணுமா, அவங்களுக்கு நீங்க கிஃப்ட் கொடுக்க போறீங்களா என்றாள் நட்சத்திரா. அவளின் வாய்தான் அப்படி கேட்டதை தவிர மனமோ பெரும் ஏமாற்றத்தை உணர்ந்தது. அதில் அவ்வளவு நேரம் இருந்த சந்தோஷ பரபரப்பு எல்லாம் காணாமல் போயிருக்க மனம் எதையோ எதிர்பார்த்து ஏமாந்தது போல் வெறுமையானது. அதை அவளின் முகம் கண்ணாடி என பிரதிபலிக்க நட்சத்திராவின் ஏமாற்றத்தை எல்லாம் தன் ஒரே வார்த்தையில் துடைத்து போடுவது போல், ஏன் இங்க தர்ஷுக்கு மட்டும்தான் ட்ரெஸ் விற்பாங்களா என்ன என்றவன் அங்கிருந்த விற்பனை பெண்ணிடம் நட்சத்திராவை காண்பித்து ஏதோ பேசிக்கொண்டிருக்க தன் காதில் விழுந்தது சரிதானா, இல்லை தவறாக எதுவும் புரிந்து கொண்டோமா என்று புரியாத குழப்பத்தோடு நின்றிருந்தாள் நட்சத்திரா. அதில் இரு நொடிகள் அடங்கிய படபடப்பு மீண்டும் அவள் மனதில் வந்து அமர்ந்து கொள்ள, வா உன் சைஸு ஃபர்ஸ்ட் ஃப்ளோராம் என ரித்விக் முன்னே செல்ல அதுவரை அவளுள் இருந்த வெறுமை எங்கோ காணாமல் போயிருந்தது. அப்போ எனக்கு வாங்கி கொடுக்க தான் வந்திருக்காங்களா என மனம் துள்ள அவன் பின்னேயே சென்றாள் நட்சத்திரா. அவளை முதல் தளத்திற்கு அழைத்து சென்றவன், இங்க உனக்கு என்ன ட்ரெஸ்ஸு பிடிக்குதுன்னு பாரு என்றவன் சுற்றிலும் பார்க்க தொடங்க, ம் என சந்தோஷமாக தலையசைத்தவள் பரபரவென இங்கும் அங்கும் அலைந்து 4-5 உடைகளை எடுத்து கொண்டு வந்து, இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு அத்தான், இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு என்றாள் நட்சத்திரா. உனக்கு பிடிச்சா போதும், நானா போட்டுக்க போறேன் என ரித்விக் சொல்லவும், இதுதானே வேண்டாங்கிறது ரிது அத்தான், நீங்க சொல்லுங்க உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, நான் அதையே எடுத்துக்கிறேன் என அவள் மீண்டும் சினுங்க அந்த 4-5 உடைகளை அவள் மேல் வைத்து பார்த்தவன் அதில் 2ஐ செலக்ட் செய்தான். அப்படி அவன் வைத்து பார்க்கும் அந்த 2 நிமிடத்திற்குள் நட்சத்திராவின் மனம் படபடவென அடித்து கொள்ள அவள் வானத்தில் பறந்து கொண்டிருந்தாள். அதற்குள் உடைகளை தேர்வு செய்திருந்தவன், இந்த இரண்டும் சூப்பரா இருக்கு, ரெண்டையும் எடுத்துக்கோ என்றான் ரித்விக். என்ன இரண்டா? இல்ல வேண்டாம், எனக்கு ஒன்று போதும் என்று நட்சத்திரா சொல்ல, உன் அத்தான் அவ்வளவு ஒன்றும் காசுக்கு கஷ்டப்படல நக்ஷு, நல்லாவே சம்பாதிக்கிறேன், நீ தாராளமா ரெண்டையும் எடுத்துக்கலாம் என்றான் புன்னகையோடு ரித்விக். அச்சோ, நான் அப்படி சொல்லல என்று நட்சத்திரா உடனே பதறவும், நானும் அப்படி நீ சொன்னேன்னு சொல்லல, முதல்ல கேலி எது நிஜமா பேசுறது எதுன்னு புரிஞ்சுக்கோடா, எல்லாத்துக்கும் பயந்து பதறக்கூடாது என நட்சத்திராவின் மூக்கை செல்லமாக பிடித்து ஆட்டியவாறே அவள் மேல் அக்கறை உள்ளவனாக அறிவுரை கூறினான் ரித்விக். ஆனால் அதுவே நட்சத்திராவிற்கு வேறு மாதிரி புரிந்தது.
அதில் முகம் நாணத்தில் சிவக்க, சரி என்ற தலையசைப்போடு நட்சத்திரா பார்வையை தழைத்து கொள்ள, வேறு ஏதாவது வாங்கணுமா உனக்கு என்றான் ரித்விக். அதற்கு அவளோ வேகமாக இல்லை என தலையசைக்க அந்த இரண்டு உடைகளுக்கான பணத்தை செலுத்திவிட்டு வெளியில் வந்தான் ரித்விக். அடுத்து அங்கிருந்த ஃபுட் கோர்ட்டிற்கு அவளை அழைத்து சென்றவன் நட்சத்திராவிடம் கேட்காமலேயே அவளுக்கு பிடித்ததையெல்லாம் சரியாக ஆர்டர் செய்ய தன்னை பற்றிய அனைத்தும் ரித்விக் அறிந்திருப்பதைக் கண்டு உண்டான சந்தோஷத்தோடு மனமெங்கும் பூரிக்க அவன் அருகில் நின்றிருந்தாள் நட்சத்திரா. ஆர்டர் கொடுத்த உணவுகளை வாங்கி கொண்டு வந்து அவள் முன் வைத்தவன், அப்புறம் டெஸ்டெல்லாம் எப்படி பண்ண என விசாரிக்க அவளும் தன் படிப்பு சம்பந்தமான சில விஷயங்களோடு அவனோடு பகிர்ந்து கொண்டாள். உண்மையை சொல்லணும்னா நீ பிஇ எடுப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உனக்கு சின்ன வயசுல இருந்தே ஃபேஷன் டிசைனிங் தானே இன்ட்ரெஸ்ட் என்றான் ரித்விக். சிறு வயதில் பேசியதை கூட இத்தனை தூரம் நினைவு வைத்திருக்கிறான் என்று தோன்ற, உங்களுக்கு அதெல்லாம் கூட ஞாபகம் இருக்கா என்றாள் விழிகள் மின்ன நட்சத்திரா. ஹே, இது என்ன கேள்வி? உன்னை பத்தின ஒவ்வொரு விஷயமும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, எதையும் மறக்கலனா என்றவன், நீ ஃபேஷன் டிசைனிங் தான் எடுப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அங்கிள் நீ பிஇ செலக்ட் செஞ்சு இருக்கேன்னு சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது என்றான் ரித்விக். அதை அவள் எடுத்ததே இவனுக்காக தான் என்பதால் அதை எப்படி சொல்வது என நட்சத்திரா தயங்கிக் கொண்டிருக்க, புரியுது, சின்ன வயசுல சொல்றதையெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லதான், வளர வளர விருப்பங்களும் மாறும் இல்லையா? உனக்கு இப்போ இதுதான் பிடிச்சு இருக்குன்னா ஓகே தான். சப்ஜெக்ட்ல உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா என்கிட்ட கேளு, நானும் இதே மேஜர் தான் எடுத்தேன், உனக்கு தெரியும் இல்ல என்றான் ரித்விக். நீங்க மட்டும்தான் எல்லாம் ஞாபகம் வச்சிருப்பீங்களா என்று நட்சத்திரா கேட்கவும் அவள் கேட்ட விதத்தில் சட்டென சிரித்தவன் இருவரும் சாப்பிட்டு முடித்ததும் கிளம்பலாமா என்றான் ரித்விக். சரி என்ற தலையசைப்போடு மீண்டும் அவன் கைகளை கோர்த்து கொண்டு நடந்த நட்சத்திராவிற்கு இந்த உலகமே அவள் வசமானது போல் ஒரு எண்ணம். தன்னை போலவே இன்று இங்கிருந்து கிளம்புவதை எண்ணி ரித்விக் வருந்துவதாலேயே இதெல்லாம் செய்கிறான் என எண்ணிக்கொண்டவள் ஏதேதோ கற்பனைகளில் மிதந்து கொண்டு ரித்விக்கை நிமிர்ந்து கூட பார்க்காமல் காரில் அமர்ந்திருந்தாள். வீட்டின் முன் வந்து காரை நிறுத்தியவன் அவள் இப்போதும் எதையோ யோசித்து கொண்டு அமர்ந்திருப்பதைக் கண்டு மெல்ல நட்சத்திராவின் தோளில் தட்ட ஹாங் என திடுக்கிட்டு திரும்பியவள், அப்படி என்ன யோசிப்பியோ, எனக்கும் தான் சொல்லேன் என்ற ரித்விக்கின் கேள்வியில் திருதிருத்தாள். பதிலின்றி தூக்கத்தில் இருந்து விழிப்பது போல் முழிப்பவளைக் கண்டு, வீடு வந்தாச்சு மேடம் என்று அவன் சொல்லவும், ஓ நான் பார்க்கல அத்தான் என வேகமாக இறங்க முயன்றவளின் கையை பிடித்து தடுத்தவன் அவளுக்கென வாங்கிய உடைகளை எடுத்து அவளிடம் கொடுத்து, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே நக்ஷு எனவும் இதை துளியும் எதிர்பார்க்காமல் திகைத்தவள் சந்தோஷத்தில் அடுத்து பேச வராமல் அப்படியே முகமெங்கும் பூரிப்போடு அமர்ந்திருக்க, ஹோய், என்னாச்சு என்றான் ரித்விக். அதில் சட்டென சந்தோஷமாக அவனை நிமிர்ந்து பார்த்தவள், thank you, thank you so much அத்தான், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை என்றாள் குரல் தழுதழுக்க நக்ஷத்திரா. எதை நீ எதிர்பார்க்கல என அவன் கேட்கவும் என்ன சொல்வது என தெரியாமல் லேசாக திருதிருத்தவள், உங்களுக்கு என் பர்த்டே ஞாபகம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல அத்தான் என்றாள். அதில் செல்லமாக அவள் தலையில் தட்டியவன், உனக்கு இன்னும் எத்தனை முறை சொல்லணும், உன் விஷயங்கள் எதுவும் எனக்கு மறக்காது, புரியுதா என்றான் ரித்விக். அதில் புரிந்தது என்பது போல தலையசைத்தவள் உற்சாக பந்தாக மாறி ரித்விக் வாங்கி கொடுத்திருந்த உடைகளை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் நுழைந்தாள் நக்ஷத்திரா. இந்துதான் மகளின் சந்தோஷத்திற்காக ரித்விக்கிடம் சென்று அடுத்த வாரம் வரப்போகும் நக்ஷத்திராவின் பிறந்த நாளுக்கு உடை எடுக்க செல்ல கஜேந்திரனுக்கு நேரம் இல்லாமல் அது தள்ளிக்கொண்டே போவதாக சொல்லி அவனிடம் உதவி கேட்டு இருந்தார். இதன் மூலம் இருவரும் சிறிது நேரமாவது சேர்ந்து இருப்பார்களே என்ற எண்ணத்தில் அவர் இப்படி சொல்லியிருக்க, இதெல்லாம் ஒரு ஹெல்ப்பா மாமி, கண்டிப்பா அவளை கூட்டிட்டு போய் நக்ஷுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கி கொடுக்கிறேன் என்று கிளம்பினான் ரித்விக். இந்து உடனே கஜேந்திரனின் கிரெடிட் கார்டை எடுத்து கொடுக்க, என்ன மாமி, அவளுக்கு ஒரு ட்ரெஸ் கூட நான் எடுத்து கொடுக்க மாட்டேனா என்று விட்டு அங்கிருந்து கிளம்பி இருந்தான் ரித்விக். இது இந்துவுக்கு சந்தோஷமாக இருக்க மகளை எண்ணி மகிழ்ச்சியோடு ரித்விக்கை வழி அனுப்பி வைத்தார். பாவம், இதுவே தன் மகளின் மனதில் பல கனவுகளையும் ஆசைகளையும் வேரூன்றி போக செய்ய போகிறது என அப்போது அவருக்கு தெரியவில்லை.